ஏன்னா அவங்க சுட்டு வைப்பாங்க, நான் அதை சுடணும். அடாடாடாடா, அவங்க சுட்டு வைக்கும் போது பக்கத்துலேயே தானே இருப்பாங்க. நீங்கள் எப்படி அதை போய் சுடுவீங்க? அங்கே தான் சுட சுட இங்கே தட்டுக்கு வாய்க்கு வந்துடுமே, அப்புறம் எப்படி போய் நீங்கள் சுடுவீங்க அப்பா? சுட்டு வைக்க வைக்க நம்ம வீட்டில் சுட்டு வைக்க வைக்க தட்டில் விழுந்துடும். தட்டில் விழுவ விழுவ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கப்பா. தோசை கல்லுக்கு தட்டுக்கும் வாய்க்கும் தான் சண்டை, புரியுதுங்களா?
ஆஹா, தோசைகளுக்கு தட்டுக்கு கைக்கு தான் சண்டை.
தோசை தோசை போட்டாவே அப்படித்தானப்பா, அப்படித்தானப்பா, அப்படித்தான் நடக்கும் நம்ம வீட்டிலலாம். நம்ம அடுத்த தோசை சுட்டு வரதோ தட்டில் தோசை காணாமல் போயிடும். இதில் வேற ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு என்னை போட்டு பாடாக படுத்துறது.
நீ சாப்பிட மாட்டியா?
அம்மா தோசை, அம்மா தோசை அப்படின்னுட்டு இருக்கிறது. எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரலை, அதான் தெரியலப்பா, நோட்டிஃபிகேஷன் போகலையாட்டுக்குப்பா. அக்கா தம்பி என்ன கலாய்ச்சிட்டாராம்மா. ஆமாம் ஆமாம் விக்னேஷ் தம்பி, ஆமாம்.
ஆமா, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க பாருங்க.
பாசப்பறவைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, thank you Kumaresan bro. நன்றி நன்றி ப்ரோ. உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்பாவுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்பா. இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே நீங்கள் சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? மகள்கிட்ட சந்தோஷமாக பேசுங்க. நாங்களாம் இருக்கிறோம், எங்ககிட்ட சந்தோஷமாக பேசுங்கப்பா, சரிங்களா? இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி தான் புது வருஷம் வந்து பிறக்க போகுது. ம் தம்பி என்ஜாய் பண்ணு. ஆமாம் ஆமாம். ஆனால் என் பொண்ணு லைவ் போட்டவுடனே நான் மைண்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, நான் சூப்பர்ப்பா சூப்பர், செம்ம செம்மப்பா. அப்படித்தான் இருக்கணும்ப்பா. நான் சொன்ன உடனே பார்த்தீங்களா உங்களுக்கு மைண்டுக்குள்ளே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும், பார்த்துக்குங்க.
எனக்கு மட்டும் வர மாட்டேங்குதே.
இவனுக்கு வரலையாம்ப்பா, உங்கள் பேரனுக்கு வரலையாம் மைண்டுக்குள்ளே நோ
அதோட சீக்கிரத்தை சொல்ல சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
சீக்கிரட்டை பேரனுக்கு சொல்லணுமா.
எக்ஸாம்பில் போயிட்டு புக்கில் இருக்க இது நோட்டீஸ் எல்லாம் நோட்டீஸ் எல்லாம் எக்ஸாமுக்கு வர வச்சிடுறேன்.
இது என்ன தெரியுமா பண்ணுற, அந்த எந்திரன் படத்தில் ரோபோ வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலப்பா, அந்த மாதிரி புக்கை வச்சு வச்சு இப்படி ஸ்கேன் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள் இவனை.
இப்படி புக்கை வச்சு
இவன் போய் எக்ஸாமில் ஈஸியாக எழுதிடுறாங்கிறான். எக்ஸாமை படிக்க சொல்கிறாங்களாம், ஆனாலும் ஸ்கேன் பண்ணுற மாரி நான் பண்ணி வச்சுக்கிறேங்கிறான் கிஷோர். என்ன என்ன சொல்லுறான் பாருங்க உங்கள் பேரன். நான் ஒரு மடங்கு என்னால், அப்பா ஒரு மடங்கு என்னால், இல்லை அப்பா எட்டு மடங்குனா மகள் பதினாறு மடங்கு, பேரன் முப்பத்தி ஆறு.
எங்கம்மா
அப்பா எட்டு அடினா மகள் பதினாறு அடி, பேரன் முப்பத்தி ஆறு அடிப்பா. பார்த்துங்க. இளைய நீ தாத்தாவையே ஓட்டுறியா?
ஹோட்டலை வாய் பேசுகிறேன்.
ஓட்டுவான்ப்பா அவன், எல்லாத்தையும் ஓட்டுவான். ஆனால் பேச மாட்டான், நேரில் பேச மாட்டான் பாருங்க. என்ன பேச்சு பேசுகிறான் பாருங்க,
என் நேர்லையும் பேசினா பேசுவேன்.
லைவ்ல நல்லா கலாய்ப்பான்.
பைக் எடுத்துட்டு போகிறேன்னு நினைக்கிறேன்.
இல்லைடா, அவரு வருவார்.
ம்ஹும். பார்க்குறேன்.
ஏலே நீ தாத்தாவையே ஓட்டுறியாங்கிறார் அப்பா.
ஓட்டலை பேசுகிறேன், கலாய்க்கிறேன்.
வா வா தாத்தா ட்ரைனிங் தரேன் உனக்கு. ஏ தாத்தா சூப்பராக வந்து அவரே ஓட்டுவார், கலாய்ப்பார், நிறைய கிண்டல் பண்ணுவார். அவர் வேணால் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு உன்னைய. உங்களுக்கு வேணால் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு தாத்தா. என்ன கிஷோரு, பைக் போயிடுச்சா?
இல்லை. ஆ இல்லை
ஆ கதவு சாத்திட்டியா? திறந்துருக்கிற மாதிரி கதவு.
சாத்திரமா.
அங்கே போய் பாரு, வெளி கதவை. வெளிச்சம் தெரிஞ்சிச்சு எனக்கு பாரு. வா வா தாத்தா ட்ரைனிங் தரேன்னு உனக்குங்கிறாரு. அப்
நான் இங்கே திறந்தேன், அது ஃபோன் பார்த்துட்டு இருக்கான். ஆமா நீ தெரியலையே, சாப்பிட்டு தானே.
சாப்பிடல? சாப்பிட சொல்லு, சாப்பாடு இருக்குது, சாப்பிட சொல்லு. போ, சாப்பிட சொன்னேன்னு சொல்லு போ.
ம்
சாப்பிடாம படுத்தா அப்புறம் காலைல ஒரு மாதிரியாக இருக்கும், வெல வெலன்னு. சாப்பிட்டா கொஞ்சம் உடம்பு தெம்பாக இருக்கும். ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இதில் வேற. அவார்டு சூப்பர், நன்றி அப்பா, நன்றி அப்பா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் பேரன் அவார்டுக்கு இப்போ போஸ்ட் கொடுத்துட்ருக்காரு.
சாப்பிட்டுச்சா?
சாப்பிட்ருச்சா? அங்கே வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, அதனால தான் கேட்டேன். ஒரு மாதிரி வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, அதனால தான் கேட்டேன். அவர் தான் குளிரில் நடுங்குது பாவம், இருமிட்டு வேற கிடக்குது.
ஐயோ.
தண்ணி சுட வச்சுச்சா?
ம்
சரி சரி. ஃபேன் இல்லாமல் படுத்திருக்கா?
ஆ
அதான் அதான் ஒரு மாதிரி இருமல் இருமிக்கிட்டு ஒன்றும் முடியல உடம்பு. பனியில் காலைல அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு போனால்,
இதே நான் இருமுன்னா செம்மையா திட்டுவியே.
காலைல அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு பனியில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகுது. நீ என்ன பண்ணுற?
நான் என்ன பண்றேன் சொல்ல?
சும்மா இருமிட்டு இருந்தா சொல்ல மாட்டாங்களா?
வான். ஆமா.
அஞ்சு மணிக்கு செவனி ஒரு ஏழு மணி போல் போனால் போதும்.